Hello traders and investors. So today pre market video அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் இன்றைக்கி பங்குச்சந்தைக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ஃபண்டமெண்டலாக வாட்ச் பண்ணியிருக்கேன். என்னோடய டெக்னிக்கல் லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். குளோபல் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு நெகட்டிவ் ஆர் கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கான டென் டு ஒரு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ஸோ கரண்ட்லேயே நம்மளுக்கு இந்த வீடியோ எடுக்கிறப்ப இருக்குது. சரிங்களா? டவ் ஜோன்ஸை பொறுத்தளவுக்கு பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ மற்ற all index negative. So Nasdaq பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ வால் ஸ்ட்ரீட்டை பொறுத்தளவுக்கு செகண்ட் லோயரை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில். சரிங்களா? ஸோ இது ஒன் ஆஃப் the global மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு one of the report. Indian indices so yesterday பார்த்தீங்கன்னா ஹை வால்டலெல்லாம் இருந்துச்சு. ஆப்ஷன் பையருக்கெல்லாம் டேஞ்சரான ஒரு இந்த மார்க்கெட். சரிங்களா? எஸ்டர்டே வந்து ஆப்ஷன் பையர் வந்து மைண்ட் செட் கரெக்டாக இல்லை அப்படின்னா ஸோ லாஸை வந்து அதிகமாக வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. சம் மெம்பர்ஸ் வந்து அவங்களோட கேபிட்டலே வந்து லூஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு ஒரு தடவை நம்மளுக்கு ஒரு லாஸ் வருது அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அந்த லாஸை நம்ம எப்படி ரெக்கவரி பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிக்கணும். ஆனால் அந்த நேரமே அந்த டைமே வந்து யோசிக்கக்கூடாது. Next time means so next day, next week அந்த மாதிரி போயிடணும். அந்த டேவே போயிட்டு அந்த லாஸை ரெக்கவரி பண்ணிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அது நம்மளுக்கு லாஸ் மட்டும் தான் தரும். எக்ஸ்ட்ரா மறுபடியும் லாஸை தான் தரும். ஏன்னா மார்க்கெட் நம்மளை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி ஸோ அதோட மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற அப்படியே நம்மளை வாங்கு விக்கி அப்படின்னு சொல்லும். நம்மளோட பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணவே விடாது. சரிங்களா? ஸோ அதில் மட்டும் ரொம்ப எப்போதுமே சேஃபாக இருங்க. கேபிட்டல் சேஃபாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நெக்ஸ்ட் டே வந்து ட்ரேட் பண்ண முடியும். ஒரே டேயில் வந்து அந்த கேபிட்டல் நம்ம லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ லாஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு மட்டும்தான், ப்ராஃபிட் ஃபுல்லாக மார்க்கெட்டுக்கு தான். ஓகே, சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாயிண்ட் சிக்ஸ் நைன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆச்சு. நிஃப்டி ஃபிஃப்டி நம்மளுக்கு பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆச்சு. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆச்சு. எஸ்டர்டே வந்து நம்ம பேங்க் நிஃப்டிக்கு வந்து ஒரு one of the negative news ஒரு இது கொடுத்துருந்தோம். பட் அது நம்மளுக்கு ரியாக்டே ஆகலை. ஏன்னா அது நான் என்ன சொன்னேன், கவர்மெண்ட்லேருந்து டேட்டா வரணும் அப்படின்னு. ஸோ அது வந்து just one of the news. So government data கிடையாது. நம்மளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட்டில் வந்து கொடுத்துச்சு. சரிங்களா? நிஃப்டி ஐடியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகே, கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு ஸோ நம்மளுக்கு குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ பர் பேரல் இருந்திருக்கு. ஸோ அதாவது பாயிண்ட் ஃபோர் த்ரீ பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. கரன்சிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு U S D I N R point five percentage வந்து நெகட்டிவாக வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. Dollar index point five percentage வந்து நெகட்டிவ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு.
டென் இயர் பாண்ட்ஸை பொறுத்தளவுக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸோட டென் இயர் பாண்ட் வந்து பாயிண்ட் ஒன் ஜீரோ பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஏடிஆர், ஸோ நம்மளுக்கு பொறுத்தளவுக்கு ஏடிஆர் ரொம்ப முக்கியம். இந்த ஏடிஆர்ஸ் ஓரளவு நம்மளுக்கு எல்லாமே பாசிட்டிவில் இருக்குது. ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்குது, one point nine seven percentage பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாயிண்ட் ஃபோர் ஒன் பர்சன்டேஜ் நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. H D F C bank, I C I C I bank, Infosys so நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது. H D F C point five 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 percentage வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. I C I C I bank point two one percentage பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. Infosys point one seven percentage பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. விப்ரோ பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் நைன் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ மோஸ்ட்லி நம்மளுக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆன எல்லாமே எல்லாம் நம்ம லாங் பொசிஷன் ஸ்டாக் வந்து வாட்ச் பண்ணலாம். ஸோ நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கிறத ஷார்ட் பொசிஷனுக்கு வந்து வாட்ச் பண்ணுறதா நான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ ஜஸ்ட் இதை வந்து பேக் டெஸ்ட், அதாவது அனலைஸ் பண்ணுங்கள். அதில் ஏதாவது கன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னா உங்களுக்கு trading position, long position or short position கிடச்சுன்னா நீங்கள் தாராளமாக அதை வச்சு எடுக்கலாம். அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரிங்களா? ஸோ இன்றைக்கான ஈவெண்ட்ஸ் என்ன, நியூஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடுறதுக்கு முன்னாடி அந்த எஃப்ஐஏடிஏயோட டேட்டாவை பேஸ் பண்ணுற அளவுக்கு எஃப்ஐஏ வந்து எவ்வளோக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு கோடிக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க. எவ்வளோக்கு செல் பண்ணியிருக்காங்கன்னா பதிமூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொரு கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஸோ நெட் பர்ச்சேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணு கோடி வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து எஃப்ஐஏ வந்து பண்ணியிருக்காங்க. டிஐஏ பொறுத்தளவுக்கு எவ்வளோக்கு பை பண்ணியிருக்காங்கன்னா பன்னெண்டாயிரத்தி பதினோரு கோடிக்கு பை பண்ணிவிட்டு பதிமூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது கோடிக்கு செல் பண்ணியிருக்காங்க. ஸோ நெட் சேல்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு கோடிக்கு வந்து நெட் சேல்ஸ் வந்து டிஐஏ வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான எஃப்ஐஏடிஐயோட ரிப்போர்ட். நம்மளுக்கு ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து இந்தியாவை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு ஈவெண்ட் வந்து இருக்குது. ஸோ என்ன ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் இயரோட ஜிடிபி க்ரோத் பேரல். ஸோ ப்ரீவியஸில் two thousand twenty three twenty ஃபோருக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஈவெண்ட்டு கூட. ஸோ அனதர் அனதர் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே அனதர் ஈவெண்ட் டென் தேர்ட்டிக்கு வந்து ஜப்பானோட கன்சூமர் கான்ஃபரன்ஸ் இருக்குது. ஸோ இது ஒன் ஆஃப் the ஒரு ஈவெண்ட். அதுக்கப்புறம் த்ரீ தேர்ட்டிக்கு எக்ஸாக்டாக மார்க்கெட் க்ளோஸ் ஆகிற டைமில் பார்த்தீங்கன்னா inflation rate year on year flash இருக்குது, அது யூரோப்போடது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே பாஞ்சு முப்பதுக்கு வந்து இன்ஃப்ளேஷன் ரேட், ஸோ இத்தாலியோட இன்ஃப்ளேஷன் ரேட் பப்ளிஷ் ஆகிறதுக்கு இருக்குது. பத்தொம்போது மணிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஈவினிங் பார்த்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் பப்ளிஷ் ஆகுது கனடாவோடது. அப்புறம் யூஎஸோட நான் ஃபார்ம் பேரோல்ஸ், ஸோ அதோட டேட்டா பப்ளிஷ் ஆகுது. ஸோ இதெல்லாம் இன்னைக்கான ஈவெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அப்புறம் கனடாவோட லெவி பிஎம்ஐ டேட்டா வந்து பப்ளிஷ் ஆக இருக்குது. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸோட I S M I S M service P M I data வந்து பப்ளிஷ் ஆக இருக்குது, சரிங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கான events. So Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான technical levels என்ன வந்து டுடே வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிடுவோம்.
Nifty fifty index so one day time ஃப்ரேமில் இருக்குது. நம்ம லாங் டேர்மை பேஸ் பண்ணி அனலைஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம் ப்ரீவியஸாக உங்களுக்கு, இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணோம் அப்படின்னு இருபத்தொன்று நானூற்றி எண்பத்தொம்போது வந்து பிரேக் பண்ணணும்னா நம்ம வந்து டவுன் ட்ரெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இருபத்தி ஓராயிரம் வந்து மா இருபத்தோராயிரம் வரையும் மார்க்கெட் வந்து விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னும். அது நம்மளுக்கு ஆக்சுவலாக சப்போர்ட் எடுத்துருச்சு. பட் இன்னும் ப்ராப்பராக நம்மளுக்கு டச்சப் கொடுக்கல. ஸோ நம்மளுக்கு அட்வான்ஸ் லெவலில் சப்போர்ட் எடுத்திருக்கு மார்க்கெட், சரிங்களா? ஸோ ஒன்ஸ் இப்போ இருக்க லெவலை பேஸ் பண்ணுற அளவுக்கு இருபத்தொன்று அறநூற்றி எழுபத்தி ஏழு, ஸோ அந்த லெவல் அந்த லெவலை பிரேக் பண்ணுது அப்படின்னா நெக்ஸ்ட் ஆல் டைம் ஹையே பிரேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு இதுதான் நம்மளுக்கு மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ். இன்றைக்கி எந்த பக்கம் மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். நம்மளுக்கு ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் சப்போர்ட் எடுக்கிறது ஒன்று இந்த டேவோட ஓப்பனில் வந்து சப்போர்ட் எடுக்கணும், சரிங்களா? எஸ்டர்டேவோட ஓப்பனில் வந்து சப்போர்ட் எடுக்கணும். ஓப்பனில் நம்மளுக்கு பிரேக் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் மார்க்கெட் இந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்கணும். இருபத்தொன்று ஐநூற்றி எண்பத்தி நாலில் சப்போர்ட் எடுத்துகிட்டு ஃபர்தராக அப் ட்ரெண்ட் போகணும், சரிங்களா? ஸோ இல்லாது ஓப்பனான வாக்கில் எனக்கு அப் ட்ரெண்ட் வியூ கிடைக்குது, அப் ட்ரெண்டில் போகுது அப்படின்னா ஸோ நம்மளுக்கு எவ்வளோ தூரம் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னா இப்படி ஓப்பன் ஆகுதுன்னா அந்த ரெசிஸ்டன்ஸ் போயிட்டு சின்னதாக ஒரு ரீடெஸ்ட் கன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். ஸோ ரீடெஸ்ட் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அகெயின் இந்த ட்ரெண்டை போயிட்டு டச் பண்ணும், சரிங்களா? இந்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணும். ஒன்ஸ் இதை டச் பண்ணி பிரேக் ஆகுது அப்படின்னா ஸோ நம்மளுக்கு இந்த லெவல் வரையும் மார்க்கெட் வந்து மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. இருபத்தி ஒன்று எழுநூற்றம்பத்தி ரெண்டு ஒன் ஆஃப் ஒரு லெவல் தான். அந்த லெவலை பிரேக் பண்ணால் அடுத்த லெவல் அதை மூவ் பண்ணும், சரிங்களா? ஸோ ஆல் டைம் ஹை கூட ஹிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது இன்றைக்கி, சரிங்களா? ஸோ நம்மளுக்கு ஜஸ்ட் இது வந்து என்ன கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னா, எஸ்டர்டே வந்து ஒரு ஒன் ஹவராக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு small hammer pattern hammer candle six pattern formation வந்து கொடுத்துருக்கு. பட் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் கிடையாது, நார்மலான ஒரு ட்ரெண்ட். அதுக்கப்புறம் அப்படியே நம்மளுக்கு சைட்வேஸ்லேயே வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஒரு ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமை பொறுத்தளவுக்கு எனக்கு என்ன சஜஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ஒரு ரெட் கேண்டில், ஒரு டோஜிக்கும் கொஞ்சம் அதிகமான கேண்டில், நெக்ஸ்ட் ஒரு க்ரீன் கேண்டில் கொடுத்து நம்மளுக்கு ஒரு மார்னிங் ஸ்டார் கன்ஃபர்மேஷன் லெவலுக்கு வச்சிருக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து கண்டிப்பாக அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சப்போஸ் எனக்கு இந்த கேப் டவுனில் ஓப்பன் ஆகி இவ்வளோ தூரம் இறங்குது அப்படின்னா நான் எவ்வளோ தூரம் என்னோட ட்ரேடை வந்து டவுன் ட்ரெண்டுக்கு வந்து நான் புட் ஆப்ஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவேன் அப்படின்னா ஸோ இருபத்தி ஒன்று ஐநூற்றி எண்பத்தி நாலு வரையும் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஃபைனல் லெவலாக இருபத்தொன்று ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு வரையும் ஃபிக்ஸ் பண்ணுவேன், சரிங்களா? ஒன்ஸ் இந்த லெவலை உடச்சுன்னா எனக்கான நெக்ஸ்ட்டு லெவல் தெரியும். நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸாகவே சொல்லிகிட்டு இருக்கோம், அந்த ஜோன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அந்த ஜோனு தான் நம்மளோட நெக்ஸ்ட் லெவல், சரிங்களா? எஸ்டர்டே வந்து ஒரு நம்ம தேர்ட்டி டு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் சொன்னோம், அது கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்க்கு மேலே ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆச்சு. ஓகே, அது வந்து ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டோட ஆர்டரை பேஸ் பண்ணி தான் ஓப்பன் ஆகுது, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து எந்த விதமான நியூஸும் நம்மளுக்கு இல்லை. ஸோ அதனால தான் நேராக நம்ம டெக்னிக்கலுக்கு வந்துட்டோம். ஈவெண்ட்ஸை பார்த்துட்டு டெக்னிக்கலுக்குள்ளே வந்தாச்சு.
பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒன் டே டைம் ஃப்ரேமில் இருக்குது. எக்ஸாக்டாக நேற்று என்ன சொன்னேன், ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் வந்து ஃபார்மேஷன் கிடைக்குது அப்படின்னு. ஸோ ரிவர்சல் பேட்டர்ன் ப்ளஸ் நம்மளோட ட்ரெண்டில் வந்து அழகாக வந்து சப்போர்ட் எடுத்து சப்போர்ட்டை பிரேக் பண்ணி இருக்குது. வெறும் விக்கு மட்டும்தான் இருக்குது. பட் நம்மளுக்கு கேண்டில் ஆஃப் the confirmation கிடைக்கல, பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் அப்படின்னோம். ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா அந்த லெவலில் வந்து ஒரு டச்சப் கொடுத்துட்டு மார்க்கெட் வந்து ஒரு பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு புல்லிஷ் மூவ்மெண்ட்டில் போயிருக்கு எஸ்டர்டே. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு அதான் நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல, ஆல் டைம் ஹையை ஹிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது பேங்க் நிஃப்டி. ஸோ அப்படிங்கிறேன், சரிங்களா? Nifty fifty all time hit பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்க மாதிரி பேங்க் நிஃப்டியும் ஆல் டைம் ஹையை ஹிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மேஜர் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எது எது ஆக்டிவ் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டர்டே நல்ல ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்துச்சு மார்க்கெட், சரிங்களா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்துச்சு. ஒன்ஸ் எனக்கு ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஸோ மார்க்கெட் இங்கேயே வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இந்த லெவல்லே வந்து நம்மளுக்கு சப்போர்ட் எடுக்கலாம். இங்கே வந்து சப்போர்ட் எடுச்சுன்னா ஸோ நெக்ஸ்ட் நம்மளுக்கு இந்த லெவலில் ப்ராப்பராக பிரேக் அவுட் ஆயிருக்கு. பட் நம்மளுக்கு இந்த ப்ராப்பரான பிரேக் அவுட்டை வந்து தாண்டுது அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்மளுக்கோட ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லெவல், சரிங்களா? ஸோ இந்த லெவலில் ஹிட் பண்ணுது அப்படின்னா அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லெவல், அதுக்கப்புறம் ஆல் டைம் ஹை தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்லி நம்ம அந்த நாற்பத்தி எட்டு முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரெசிஸ்டன்ஸை ஹிட் பண்ணிச்சுனாலே நம்ம பொசிஷனை க்ளோஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்ரு, சரிங்களா? அதுக்கப்புறம் நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருந்தால் ஸோ வால்யூம்லாம் பேஸ் பண்ணி ட்ரேடுங்க. ஸோ இல்லைனா அவாய்ட் பண்ணிடுங்க. பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட்டை பிரேக் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே விழுதுன்னா நம்ம தாராளமாக நாற்பத்தி ஏழு எட்நூற்றி எழுபத்தொம்போது வரையும் வெயிட் பண்ணலாம், சரிங்களா? அதை பிரேக் ஆச்சுன்னா நாற்பத்தி ஏழு எழுநூற்றி நாற்பத்தெட்டு ஒன் ஆஃப் the final லெவலாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம் நம்மளோட பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு டெக்னிக்கல் லெவல்ஸ், சரிங்களா? இதுதான் நம்மளோட டெக்னிக்கல் லெவல்ஸ். உங்களுக்கு மார்க்கெட்டில் என்ன தோணுதோ அதை பேஸ் பண்ணி நீங்களும் கணிக்கலாம். ஸோ நிறையா ஐடியாஸ் வந்து வரும். டெய்லியும் புது புது ஐடியாஸ் தோணிக்கிட்டே இருக்கும். புது புது ஸ்ட்ராட்டஜிஸ் கிடைக்காது. ஒரு ஸ்ட்ராட்டஜியோட ஐடியாஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி என்ட்ரிஸ் கிடைக்கும், அந்த மாதிரி என்ட்ரிஸ் கிடைக்குங்கிற ஐடியாஸ் வந்து நம்மளுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப தெளிவாகவும் கிடைக்கும், சரிங்களா? ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஃபின் நிஃப்டி எஸ்டர்டே வந்து நல்ல ஒரு மூவ்மெண்ட். நான் சொல்லியிருந்த ப்ரீவியஸ் டேயில் நம்மளுக்கு ஒரு பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் மார்க்கெட் லோவை பிரேக் பண்ணால் நம்ம மார்க்கெட் வந்து ஒரு அகெயின் வந்து ஒரு ஃபால் மூவ்மெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது இருபது தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வரையும் எழுபதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு. பட் எனக்கு அது ஒரு புல்லிஷ் ஸ்டண்டாக தான் கொடுத்துருக்கு. ஒன்ஸ் அது எனக்கு இப்போ போச்சுன்னா ஆல் டைம் ஹை ஹிட் பண்ணுறதுக்கு, ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸில் தான் ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸும் போயிட்டுருக்கு. மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் மார்க்கெட் கொடுத்துருக்கு. அதாவது ஜோன் வந்து பிரேக் ஆகிருக்கு, சரிங்களா? ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டு அந்த ஜோனை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் அதெல்லாம் நம்மளுக்கு கிளியராக கிடச்சி நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு சப்போர்ட்டில் என்ட்ரியும் ஆக்டிவ் ஆச்சு. ஸோ ஃபர்தராக வந்து அகெயின் நம்மளுக்கு அப் ட்ரெண்டில் மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டு போயிட்டுருக்கு, சரிங்களா? பிரேக் அவுட் எக்ஸாக்டாக போயிட்டு இருபத்தொன்று ஐநூற்றி ஐம்பத்தி நாலு அந்த லெவலாக டச் பண்ணி ரெடியாக நிற்கிது. அதை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு ஆல் டைம் ஹை. ஸோ இல்லைனா இருபத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரையும் போயிட்டு அங்கே ஒரு டபுள் டாப் க்ரியேட் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் மறுபடியும் கூட வரலாம், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் நம்மளோட டெக்னிக்கல் லெவல்ஸ். இன்ட்ராடே லெவல்ஸ் ஃபர்தராக நான் வந்து டெலிகிராம் வந்து அப்டேட் பண்ணிடுறேன், சரிங்களா? Okay, so this video full and fully me and viewers education purpose only. So I am not a SEBI registered advisor. Okay, நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நான் அதை பற்றி வீடியோ போட வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, thanks for வாட்சிங். Thank you.